பீகார் தேர்தலை முன்னிட்டு தேர்தல் ஆணையம் புதிய நாடகத்தை அரங்கேற்றி கொண்டு வருகிறது. பல வாக்காளர்களை வாக்காளர் பட்டியலிலிருந்து நீக்கக்கூடிய வேலையை சத்தமின்றி செய்து வருகிறது தேர்தல் ஆணையம். இந்தியா முழுக்க இது ஒரு பேசுபொருளாக மாறி இருக்கிறது. என்ன நடக்கிறது, தேர்தல் ஆணையம் என்ன செய்ய முயற்சிக்கிறது என்பதை பார்த்தால் நம்முடைய நெஞ்சம் பதை பதைக்கிறது. யாரெல்லாம் ஏற்கனவே ஓட்டர்ஸா எனிமினேட்டா இருக்காங்களோ அவங்கள எல்லாரையும் அந்த ஓட்டர்ஸ் லிஸ்ட்ல இருந்து எடுக்கக்கூடிய மோசமான முயற்சியை தேர்தல் ஆணையம் எடுத்து வருகிறது. இது அவங்க without consulting any of the political parties டைரக்டா பண்ணிட்டு இருக்காங்க. சார் அப்படின்றாங்க. SIR special intensive revision அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுக்கு 6 மாசத்துக்கு முன்னாடி பீகார்ல இப்படிப்பட்ட ஒரு முறையை கையாண்டார்கள். எதற்காக இதை செய்கிறார்கள் அப்படின்னா, புதிய வாக்காளர்களை சேர்ப்பது, பழைய வாக்காளர்களை, அதாவது இறந்து போனவர்கள், இடம் மாறியவர்கள், இதெல்லாம் இது பண்றது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுல என்ன ஒரு கொடுமை எனில், இப்போ நீங்க வாக்காளர்களாக இருக்கிறீங்க அப்படின்னா நீங்க வாக்காளர் தான் அடையாளப்படுத்த வேண்டியது உங்களுடைய கடமை. இதை எப்படி ஏற்றுக்கொள்வது என்று தெரியவில்லை. தேர்தலுக்கு இன்னும் 6 மாசம் தான் இருக்கு. அதற்கு முன்னால் இப்படிப்பட்ட ஒரு நடவடிக்கையில தேர்தல் ஆணையம் இறங்கி இருக்கிறது. இது குறித்து எல்லாருமே ஒரு கடுமையான குற்றச்சாட்டை தேர்தல் ஆணையத்தின் முன்னால வைக்கிறாங்க. என்னன்னா, ஒரு 11 தேர்தல் அந்த ஆவணங்களை சொல்றாங்க. 11 ஆவணங்கள். இந்த 11 ஆவணங்கள்ல ஏதாவது ஒரு ஆவணம் இருந்துச்சு அப்படின்னா நாங்கள் ஏற்றுக்கொள்வோம் அப்படின்றாங்க. பீகார்ல அந்த 6 ஆவணங்கள் கிடையவே கிடையாது. கொடுமையிலும் கொடுமை என்ன அப்படின்னா, ஆதாரை நாங்கள் ஆவணமாக ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று ஒரு சம்மட்டி அடியை கொடுத்திருக்கிறார்கள். எல்லார்கிட்டையும் என்ன ஐடென்டிஃபிகேஷன் கேட்டோம்னா ஆதார் தான் சொல்லுவாங்க. எத்தனையோ ஆயிரம் ஆயிரம் கோடிகளை ஆதாருக்காக செலவு செய்திருக்கிறோம். ஆனா ஆதார் வச்சிருந்தா அது எதுக்குமே ப்ரூஃப் கிடையாது, அதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கு. ஸோ என்ன செய்ய முயற்சிக்கிறார்கள் இவர்கள் அப்படின்னு யோகேந்திர யாதவ் அவர்கள் ஒரு கட்டுரையை இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல எழுதியிருக்காரு. தொடர்ந்து பல பேட்டிகளை கொடுத்து கொண்டே வருகிறார். என்ன செய்ய முயற்சிக்கிறார்கள்? இப்போ ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் சொல்லி சொல்றாங்க. இதை பீகார்ல வாக்காளர்களாக இருக்கிறீங்க அப்படின்னா ஏற்கனவே 2013 ஒரு இப்படிப்பட்ட ஒரு முறையை செய்திருக்கிறார்கள். அதுல நீங்க ஏற்கனவே வாக்காளராக இருக்கீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை இல்லை. அதன் பின்னர் நீங்க வாக்காளர்களாக சேர்ந்திருக்கிறீங்க அப்படின்னா நீங்க இந்த 11 அடையாளத்தில் 11 ஆவணத்தில் ஏதாவது ஒரு ஆவணத்தை தேர்தல் ஆணையத்திடம் ஜூலை 25க்குள்ள நீங்க கொடுத்தால்தான் உங்களால இந்த தேர்தலிலே ஓட்டு போட முடியும். இவர்கள் சொல்லக்கூடிய ஆவணங்கள் என்னென்ன? பர்த் சர்டிபிகேட், மெட்ரிகுலேஷன் சர்டிபிகேட். இப்படி அங்கே பீகார்ல யாருக்கும் அந்த ஒரு மிகப்பெரிய லிட்ரஸி ரேட் கிடையாது. அங்க இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த ஆவணங்கள் எதுவுமே இல்லை. இப்படி ஒரு சூழ்நிலையில இது என்ன பண்ணும், என்ன ஆகும் அப்படின்னா, 1 கோடி வாக்காளர்களுக்கும் மேல இந்த தேர்தலில் வாக்களிக்க முடியாமல் போகலாம் அப்படின்ற அந்த ஒரு கருத்தும் நிலவுகிறது. இதற்கு எதிராக ADR, association of democratic reforms என்ற அந்த அமைப்பு உச்சநீதிமன்றத்தை நாடி இருக்கிறது. இதை ஏற்றுக்கொள்ள இயலாது. இது வந்து நோட் பந்தி அப்படின்னு சொல்லி யோகேந்திர யாதவ் குறிப்பிடுகிறார். அதாவது ஓட்டுகளை ரத்து செய்வது. நம்முடைய ஜனநாயகமே எந்த அடிப்படையில் இயங்குகிறது அப்படின்னா யூனிவர்சல் அடல்ட் பிரான்ச்சைஸ். யாரெல்லாம் 18 வயதுக்கு மேலே இருக்கிறார்களோ அவர்களுக்கு எல்லாருக்கும் வாக்குரிமை என்பதன் அடிப்படையில். ஆனால் இந்த ஆவணங்கள் எல்லாம் இல்லை அப்படின்னா உங்களுக்கு ஓட்டுரிமை கிடையாது. உங்களுடைய ஓட்டுக்களை பறிக்கக்கூடிய வேலையை செய்கிறது. ஒவ்வொரு தேர்தலையும் போய் ஓட் பண்ணுங்க ஓட் பண்ணுங்கன்னு சொல்லி 1000 கோடிகளை செலவு செஞ்சுட்டு இருக்குது தேர்தல் ஆணையம். இன்னொரு புறம் என்ன பண்ணுது? யாரெல்லாம் ஓட்டு போட தகுதியானவர்களோ அப்படிப்பட்ட தகுதியானவர்களை ரத்து செய்து வருகிறது. ஆதார் இருந்தால் ஏற்றுக்க மாட்டோம் அப்படின்னா இதை இன்னொரு வகையாகவும் பார்க்க வேண்டும். ஏற்கனவே திரு அமித்ஷா அவர்கள் ஒரு கருத்தை முன்வைத்திருப்பார். அதாவது நேஷனல் ரெஜிஸ்ட்ரி ஆஃப் சிட்டிசன் கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதைத்தான் இப்பொழுது செய்ய முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். யோகேந்திர யாதவ் வந்து அவர்கள் இதை வந்து 3 வகையாக பிரிக்க வேண்டும், பிரிக்கிறாங்க எலெக்ஷன் கமிஷன் சொல்லி சொல்றாரு. ஒன்று, 38 வயதுக்கு மேலானவர்கள். 38 வயதுக்கு மேலானவர்கள் அவங்க வந்து 2003க்கு அப்புறமா அவர்கள் வந்து அவர்களுடைய ஓட்டு வந்திருக்கு, அவர்களுக்கு வாக்குரிமை வந்திருக்கிறது. இல்லை 2003ல வந்து அவர்களுக்கு வாக்குரிமை இல்லாமல் இருந்திருக்கிறது அப்படின்னா அவர்கள் அவங்களுடைய பிறந்த தேதியையும் பிறந்த இடத்தையும் குறிக்கக்கூடிய ஒரு சான்றை கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அடுத்ததாக 20 வயதிலிருந்து 38 வயது வரை, அதாவது ஜூலை 1 1987 டிசம்பர் 2004க்குள்ள பிறந்தவர்கள் அவங்க எல்லாம் வந்து 2 ப்ரூஃப்ஸை கொடுக்கணும். ஒன்று அவர்களுடைய ப்ரூஃப் ஆஃப் பர்த்து, அடுத்து அவர்களுடைய தாயாரோ இல்லை தந்தையாரோ அவர்களுடைய ஆதாரத்தையும் கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்ததாக என்ன சொல்றாரு அப்படின்னா 18லிருந்து 20 வயதுக்குள்ள இருக்கக்கூடியவர்கள், அதாவது டிசம்பர் 2, 2004க்கு பின்னால இருக்கக்கூடியவர்கள் இந்த வயசுல இருக்காங்க அப்படின்னா அவர்கள் என்னென்ன ப்ரூஃபை கொடுக்கணும் அப்படின்னா they will have to attach 3 proofs, their own, that of both their mother and father. அப்பாவதையும் கொடுக்கணும் அம்மாவதையும் கொடுக்கணுமா. இப்படிப்பட்ட அந்த ஆவணங்கள்லாம் பீகார்ல யார்கிட்டயும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இல்ல பரவாயில்ல, அப்படி இல்லைன்னா நீங்க மெட்ரிகுலேஷன் பாஸ் பண்ணிருப்பீங்க, அந்த இதை கொடுங்க. அப்போ என்ன இன்டைரக்டா என்ன சொல்ல வர்றாங்கன்னா, நீங்க 10வதுக்கு மேல படிக்கலையா, 10வது வரைக்கும் படிக்கலையா, உங்களுக்கு ஓட்டுரிமை இல்லை என்று ஓட்டுரிமையை நசுக்கக்கூடிய வேலையை ஒரு தேர்தல் ஆணையமே செய்கிறது என்றால் அது தேர்தல் ஆணையமா இல்ல RSS உடைய முகாம் அலுவலகமா என்று யாருக்கும் தெரியல. இன்னொரு கொடுமையான விஷயம் என்ன அப்படின்னா, இப்படிப்பட்ட முயற்சியை இவர்கள் இந்தியா முழுக்க செய்ய இருக்கிறார்கள். பீகார் ஒரு ஜஸ்ட் அ பிகினிங் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்தியா முழுக்க இது அமலுக்கு வந்தால் பாதி பேர் ஓட்டுல இருந்து எடுத்துருவாங்க. எடுத்துட்டு பாஜகவிற்கு ஆதரவாக யார் இருக்காங்களோ அவங்க மட்டும்தான் ஓட்டுரிமை என்ற ஒரு சூழ்நிலை வரக்கூடும் என்று எல்லோரும் அச்சப்படுகிறார்கள். ஆனால் இது குறித்து பாஜகவினர் யாரும் ஒரு சட்டை செய்தது போலவே தெரியல. இப்போ திரு யோகேந்திர யாதவ் மீண்டும் என்ன சொல்கிறார் அப்படின்னா, நம்ம ஒரு மாசத்துக்கு முன்னாடி தேர்தல் ஆணையம் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா அரசியல் கட்சிகளையும் அழைத்து ஒரு கூட்டம் நடத்தினாங்க. அந்த கூட்டத்தில் இப்படிப்பட்ட ஒரு ப்ரப்போசல் இருக்குன்னு சொல்லி சொல்லலை. அதற்குள்ள ஒரு 25 நாள்ல எப்படி இதை கொடுக்க முடியும் என்றும் இதை சொல்கிறார். முக்கியமா என்னன்னா இந்த டெட்லைன் ஜூலை 25 டெட்லைன். ஸோ ஜூலை 25 டெட்லைனுக்குள்ள கொடுக்க முடியல. எத்தனை பேர் கொடுக்க முடியாமல் போகும் என்று யாருக்கும் தெரியாது. பீகார்ல பாஜக மண்ணை கவுவது உறுதி என்றவுடன் இப்படிப்பட்ட முயற்சிகளை எல்லோரும் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, பாஜக பீகார் தேர்தல் பாஜகவுடைய வாழ்வா சாவா தேர்தல். என்னங்க ஒரு ஸ்டேட் எலெக்ஷனுக்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் என்னங்க சம்பந்தம் அப்படின்னு சொல்லி கேட்கலாம். நிதிஷ்குமாருடைய அவருடைய 20 சீட்டுகள் தான் பாஜகவை ஒன்றிய அரசுல ப்ராப்பப் பண்ணிட்டு இருக்கு. நிதிஷ்குமார் அவர்கள் முதல்வராக இல்லை, தோல்வி வருகிறார் என்றால் அந்த எம்பிக்கள் எப்படி வேண்டுமானாலும் மாறலாம் என்ற அந்த ஒரு சூழ்நிலை நிலவுகிறது. பீகார் தேர்தலில் பாஜக கூட்டணி வெற்றி பெறவில்லை, மீண்டும் நிதிஷ்குமார் முதல்வராகவில்லை என்றால் ஒன்றியத்திலே பாஜக தொடருமா என்ற அந்த கேள்வியும் எழுகிறது. ஸோ இந்த அடிப்படையில் தான் இந்த சார், அதாவது special intensive revision of electoral rolls என்று சொல்லக்கூடிய இந்த தேர்தல் ஆணையத்துடைய முயற்சியை நாம் பார்க்க வேண்டும். எல்லா வல்லுநர்களும் இதற்கு எதிராக குரல் கொடுத்து கொண்டே வருகிறார்கள். அரசியல் கட்சிகளும் இதற்கு எதிராக குரல் கொடுத்து கொண்டே வருகிறது. உச்ச நீதிமன்றம் என்ன சொல்ல போகிறது, எல்லாவற்றையும் பொறுத்திருந்து பார்ப்போம். தேர்தல் ஆணையம் ஏற்கனவே மகாராஷ்டிரா தேர்தலில் எப்படி தேர்தலை திருடியது, அது ஒரு தேர்தல் திருட்டு என ராகுல் காந்தி அவர்கள் ஒரு பகிரங்கமான குற்றச்சாட்டை முன்வைத்தார். தேர்தல் கமிஷன் வந்து எந்த விதமான ஒரு எதிர்ப்பையும் இல்லாததற்கு வந்து ரிபட்டலையும் கொடுக்கல. தோத்தவங்க இப்படிதான் பேசுவாங்கன்னு போயிடுச்சு. அவர் எழுப்பி இருக்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் இல்லை. சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜை கேட்டாங்க. 5 மணிக்கு மேல இத்தனை பேர் இருந்தாங்கன்னு மகாராஷ்டிரா தேர்தல் அதை கொடுக்கவில்லை. தேர்தல் ஆணையம் இப்படி செயல்படுவது நம்முடைய ஜனநாயகத்திற்கு உகந்ததா, இது ஜனநாயகம் தானா என்ற அந்த கேள்வியை எழுப்ப வைத்திருக்கிறது. என்ன நடக்க போகிறது இந்த special intensive revision of electoral rolls, இதை ட்ராக் பண்ணுவோம். என்ன நடக்கிறது என்று ரெகுலராக அப்டேட் செய்வோம். நன்றி, வணக்கம்.